வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் 2025 மாத பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் சிம்ம ராசியினருக்கு ஆகஸ்ட் 2025 பலன்கள் எவ்வாறு இருக்கும், மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மத சம்பிரதாய சடங்குகளில் அநேகம் பேர் ஈடுபடக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் சென்று பிரார்த்தித்து வலம் வரக்கூடும். இறையருள் கிட்டி நிம்மதியும் மகிழ்ச்சியும் புத்துணர்வும் நல்ல புரிதலுடன் பிரார்த்தனை செய்து வலம் வரக்கூடும். யோகம், யோகா, தியானம், உபவாச விரதம் போன்றவற்றில் ஈடுபடக்கூடும். சிலர் புண்ணிய கதைகளை கேட்டும் சத்சங்கங்களில் பங்கேற்றும் இறையருள் பெறக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் மூத்தோர்களிடம் கருத்து வேற்றுமை காரணமாக கோபப்படாமல் அவர்கள் கூறும் கருத்துக்களை செவிசாய்த்து அதன் உண்மைத்தன்மை நல்ல புரிதலுடன் உணர்ந்து நிதானத்துடன் செயல்படுவது சிறப்பு தரும். தங்க வைர புதிய ஆடை ஆபரணங்கள் வீட்டின் குழந்தைகளின் விசேஷங்களுக்காக வாங்கி குவிப்பீர்கள். குடும்ப சுப விசேஷங்களுக்கு பொருட்கள் தேவையான பொருட்களை உணர்ந்து வாங்கக்கூடும். பூமி, வீடு, தாயார் வகையில் பாக்கிய அதிர்ஷ்ட தன பணவரவு லாபங்கள் சித்திக்கும். அது குடும்ப தேவைக்கு சரியான நேரத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடும். பூர்வீக இடத்தின் லாப பணவரவுகள் சிலருக்கு சித்திக்கும். பழைய பூர்வீக இடங்களை விற்று புதிய இடங்களில் முதலீடுகள் பெருக்கி வருங்கால சந்ததியினருக்காக சேமிக்கக்கூடும். சுப விசேஷங்கள் நல்ல பிரம்மாண்டமாக முன்னின்று நடத்தி நல்ல சமூகத்தில் நல்ல கௌரவ அந்தஸ்து கிட்டும் வகையில் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். சிலருக்கு வழக்கு சம்பந்தமாகவும் திடீர் கடன் பிரச்சனை, மாமன் அத்தை உறவு முறையில் கருத்து வேறுபாடுகள் எழக்கூடும். பிரயாண அட்டவணையில் மாற்றங்கள், வாகன பழுது, திடீர் மரண செய்திகளால் பிரயாணங்கள் ஒத்திவைப்பு, தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். மூத்தோர், உடல் நலம் குன்றியோர் மருத்துவ செலவு அதிகரிக்கும். மரணகண்ட செய்திகள் மனத்தை கலங்கடிக்க செய்யக்கூடும். இருப்பினும் வேலை, தொழில், வியாபார வளர்ச்சிக்கு குறைவிருக்காது. நல்ல படிப்படியான லாப முன்னேற்றங்கள் உண்டாகும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள், வியாபார கூட்டாளிகளுடன் வியாபார விரிவாக்கம் செய்து நல்ல வருங்காலத்திற்கு அடித்தளம் அமைத்து செயல்படக்கூடும். விரும்பும்படியான செயல் காரியங்களில் புதிய தெம்புடனும் நல்ல புதிய அணுகுமுறை அனுபவங்களை முன்னிறுத்தி பாடுபடுவீர்கள். கூடுதலாக உழைத்து முன்னேற்றம் காண்பீர்கள். வேற்றிட பிரயாணங்கள் வியாபாரம், தொழில், வேலை நிமித்தமாக செய்வீர்கள்.
தாயின் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் போன்றவற்றில் மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். உங்களையும் நீங்கள் முழு உடல் பரிசோதனைக்கு ஆட்படுத்தி கொண்டு உடல்நிலை பேணுங்கள். முழுமையாக உடல்நிலையை பற்றி தெரிந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை பெற்று நலத்துடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எண்ணங்களை கட்டுப்படுத்துங்கள். நல்ல தூக்கம் நல்ல ஆரோக்கியத்தை தரும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.